ஹலோ, யார் நீங்க? நேற்று கூட நல்லா பாட்டு பண்ணோம், நீங்க தான் வாய்ஸ் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. <clears throat> நேற்று ஐஸ் தண்ணி குடிச்சோம்ல, அதான் இப்படி இருக்கு. இல்லை இல்லை, நல்லா பாடணும். ஓஹோமா ஊர்கோலம் ஊர்கோலம் எங்கெங்கும். ஆஹா, என்ன அந்த மனுஷன் வடை போண்டா வாங்கிட்டு வரேன்னாரு, இன்னும் அழக்கானா? எவ்வளோ நேரம் ஆகுது? நம்ம வீட்டில் வடை போட்டா கூட சீக்கிரம் போட்டுருவோம். இந்த மனுஷன் என்னதான் பண்றாரு? சரி வாட்டும் வாட்டும். இந்த நேரம் பார்த்து நமக்கு பிடிச்ச சேனல்ல நல்ல படமே போடல, எனக்கு பிடிக்காத படம் தான் போட்டிருக்காங்க. என்னதான் பண்றது? பேசாம பாட்டே பாடிடலாமா? சரி ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னை பத்தியே பாடுறேன். என்ன விலை அழகே உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஓ ஒரு மொழி இல்லாமல்.
ஏய்
யார் அது ஏன்னு கூப்பிடுறது?
வி, நான் தான் கூப்பிடுறேன்.
என் பேரை சொல்லி கூப்பிடுங்க, அது என்ன ஏன்னு கூப்பிடுறது? சின்ன பிள்ளைல எங்க அப்பா அம்மா அவ்வளோ கிராண்டா எனக்கு ஃபங்க்ஷனை வச்சு பேர் சூட்டியிருக்காங்க தேவின்ட்டு. நீங்க ஏன்னு கூப்பிடுறீங்க?
ஐயோ ஆத்தா, தெரியாம சொல்லிட்டேன். எந்திரிக்கிறியா? வடை போண்டா வாங்கிட்டு வர சொன்னில, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். போய் தட்டுல எடுத்துட்டு வா போ.
அது வடை போண்டா வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஏன் நீ மேல கொத்தையே பாத்துட்டே இருந்தீன்னா? அதுவும் பாட்டை பாரு, என்ன விலை அழகியமா. யாரு உன்னை நினைச்சு பாடினியோ?
ஆமாங்க, என்ன நினைச்சுதான் பாண்டேன். பாட்டு நல்லா இருந்துச்சா? நல்லா பாண்டேனா?
பாட்டு நல்லா தான் இருக்கு, ஆனா உன்னை நினைச்சு பாடின விதம் தான் சரியில்லை.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
நீ என்ன விலை அழகேவா? உள்ளூர் கிளவி மாதிரி இருந்துட்டு அழகேன்னு பாட்டு பாடிட்டு இருக்க. ஆளு மூஞ்சியை சைஸையும் பாரு. ஃபர்ஸ்ட் சுடிதாரை போட்டுட்டு இருந்த, இப்ப நடுவுல புடவை கட்டிட்டு இருந்த. சரி நல்லா இருக்குன்னு நினைச்சா நீ என்ன சின்ன பிள்ளையா? எனக்கே ஸ்கூல் போற வயசுல ஒரு பையன் இருக்கா, இப்ப நம்ம ஃப்ராக போட்டு அலையுற.
ஏங்க நல்லா இல்லையா எனக்கு?
ஆமா, சுத்தமா நல்லா இல்ல.
நீங்க நல்லா இல்லைன்னு சொன்னா அப்பதான் எனக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
நீ என்ன ஜென்மமோ தெரியல, தவிர நீ பண்ற விதம்லாம் சரியில்லை. உன் மனசுல என்ன தோணுதோ அதை தான் பண்ண நினைக்கிற. புருஷன் இருக்கான், புள்ள இருக்கு, அதுங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போம், பண்ணி கொடுப்போம். வர வர வேற கோவம் அதிகமா வருது உனக்கு. அதான் என்ன சொல்றதுனே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
அடே ஏங்க நீங்க வேற, நானே நினைச்சேன், அட என்னடா நமக்கு இவ்வளவு கோவம் வருது, அச்சோ இனிமே நம்ம கோவப்பட்டா நமக்கு அது சரி வராது, ஏன்னா முகம்லாம் சுருங்கி போயிடும். அதான் நானும் யோசிச்சேன். சரி எப்ப பார்த்தாலும் உருண்டு இருக்கும், நடுவில் கொஞ்சம் படுத்துக்கிட்டே யோசிச்சேன். சரி கொஞ்சம் இன்னைக்கு சிரிச்சு பேசலாம்னு தோணுச்சு. அதாங்க
நீ எப்படி வேணாரு, மனசுல என்ன தோணுதோ அப்படியே ராத்தா, நான் எதுவும் சொல்லல.
வீட்டுக்கு வந்துட்டீங்க, சொன்னபடி வடையும் வாங்கிட்டு வந்துட்டீங்க. அப்படியே போய் பிளேட்ல வச்சு எடுத்து வந்துருங்களேன்.
எனக்கு வடை வாங்கிட்டு வந்துட்டு பத்தாது, இந்த தட்டுல வச்சு வேற நான் கொடுக்கணுமா கையில? அப்படியே ஊட்டி விட்டுட்டுமா?
ஆமாங்க அதுவும் நல்ல விஷயம்தான். ஆமாங்க அதுவும் நல்ல விஷயம்தான். நான் எந்திரிச்சு கை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே தட்டில் வடையை போட்டு எடுத்து வந்துட்டு அப்படியே எனக்கு அப்படியே ஊட்டி விட்டுருங்க. நானும் அப்படியே படுத்துட்டே சாப்பிட்றேன்.
ஏன் ஊட்டி வேற விடுவாங்களா உனக்கு? அந்த சோபா விட்டு எந்திரி. எப்ப பார்த்தாலும் அந்த சோபாலே படுத்து டிவியை பாக்குறது, இதேதான் வேலை உனக்கு.
என்னால முடியாது, நீங்களே போய் வச்சு எடுத்துட்டு வாங்க.
உடனே நல்லா தானே சிரிச்சு பேசிட்டு இருந்த, இப்ப என்னாச்சு உனக்கு?
தேவி சந்திரமுகியா மாறிய தருணம். நான் சொல்லங்காட்டி போய் வடையை வச்சுட்டு வந்துருங்க, இல்லைன்னா அவ்வளோதான்.
அப்படி ஆத்தா, நீ எதுவும் சொல்ல வேணாம், நானே தட்டுல வச்சு எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன், சரியா?
ம் போங்க. தேவி கிட்ட நீங்க ஒரு வேலை சொன்னா நான் அப்படியே செஞ்சிருவேனா? அதெல்லாம் உண்மைதான், இப்பெல்லாம் அப்படி கிடையாது. வடையை வாங்கிட்டு வந்துட்டு அதில் நான் தட்டில் வச்சு உங்களுக்கு கொடுக்கணுமாக்கும். ஏன் நீங்க வச்சு எடுத்துட்டு வர மாட்டீங்களோ?
ஏட்டில தட்டுல வச்சு இந்தா சாப்பிடு நல்லா.
ஏன் உங்க கையிலே வச்சிருக்கீங்க? என்கிட்ட கொடுங்க, அப்படியே நான் சாப்பிட்டுக்கிறேன் எல்லாத்தையும்.
என்னது எல்லாமே உனக்கா?
அப்புறம் எனக்கு தானே.
ஏய், வாங்கிட்டு வந்ததே இவ்வளவுதாண்டி உனக்கு, எனக்கு, நம்ம பிள்ளைக்கு, சரியா? ஏன் எல்லாத்தையும் தின்னு தீர்த்திராத.
சரி கொடுங்க.
ம், ஸ்மெல்லு சூப்பரா இருக்கே. ஆனா என்ன, வடை ஆறி போச்சு. சூடா வாங்கிட்டு வர மாட்டீங்க? ஏ, இது கூட தெரியாதா உங்களுக்கு? ஆஃபீஸ்ல வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது உங்களுக்காக வடையெல்லாம் சூடா போட்டு தருவேனே, அது கூடவா தெரியாது சூடா வாங்கிட்டு வந்துட்டு? இப்படி ஆறி போன வடையை வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இதே யார் மனுஷன் சாப்பிடுவான்? எனக்கு வேணாம், இந்தாங்க பிடிங்க.
நீ கேட்டியேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும்.
நான் எங்க கேட்டேன்? நீங்க தான் சொன்னீங்க நான் வீட்ல எதுவும் செய்யலையான்ட்டு. அதுக்காக தான் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் செஞ்சிருப்பேன் வீட்ல.
நீ கடுப்பேத்தாத, நீ தானே சொன்ன கடையில போய் வாங்கிட்டு வா, என்னால வீட்டுல செய்ய முடியாதுன்ட்டு. இப்ப என்னமோ இப்படி சொல்லிட்டு இருக்க. இப்ப என்ன வேண்டாம்னா ஏன்ட்ட கொடுத்துரு, நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுக்குவோம்.
என்ன ஆனந்த் இப்படி இருக்கீங்க? நான் சும்மா உங்களை கலாய்ச்சேன், அதுக்காக இப்படி கோச்சுக்குவீங்களா?
அப்புறம் நீ பேசுறது அப்படிதானே இருக்கு. உன்னை பின்ன நான் கடைக்கு போயிருக்கேனா? நீ தானே போவ, இப்ப நான் உனக்காக போய் வாங்கிட்டு வரேன், அதை பார்த்து குறை சொல்லிட்டு இருக்க.
சும்மா பிராங்க் பண்ணேன்.
பிராங்க் பண்ண? முத வடை கொடு, நானே சாப்பிட்டுக்கிறேன், உனக்கு வேண்டாம்.
அச்சச்சோ, நோ நெவர், நான் தான் சாப்பிடுவேன். எல்லாமே எனக்கு தான்,
அதான் எல்லாருக்கும் சொன்னா இதுவே எல்லாத்தையும் சாப்பிடாத, குடு.
பையனுக்கு தானே. சரிங்க, நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தம்பிக்கு எடுத்து வச்சுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் நான் தான் சாப்பிடணும், அப்புறம் தான் நீங்களாம் சாப்பிடணும்.
ஏ மகாராணி, நீங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடணுமோ? வாங்கிட்டு வந்து நான் சாப்பிடக்கூடாதோ?
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் நான் தான். அது எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க? நீங்கள் போய் உட்காருங்க, நான் சாப்பிட்டு மிச்சம் தான் நீங்கள் சாப்பிடணும்.
பண்றதெல்லாம் ஓவரா தான் இருக்கு, பேசுறதும் ரொம்ப கோவர மாதிரி பேசுற என்னைய. என்ன சொல்றதுனே தெரியல எனக்கு.
ஆமாம், ஒன்றும் சொல்ல முடியாது, விடுங்க பார்த்துக்கலாம். போய் உட்காருங்க, நான் வடையை சாப்பிட்றேன்.
போய் உட்கார்றதா? ஆஃபீஸ்ல அவ்வளோ வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வடை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் உள்ளார.
என்ன ஆனந்த் ரெஸ்ட் எடுக்கிறேங்கிறீங்க? அப்படியே கிச்சனில் போய் ஒரு கப் டீ போட்டு கொடுங்களேன்.
அது டீ வேணுமா? அதெல்லாம் என்னால முடியாது, நீயே போய் போட்டுக்கோ.
என்ன ஆனந்த் இப்படிலாம் பண்ணுறீங்க? உங்களுக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், ஆ? அதெல்லாம் மறந்துட்டீங்களா?
ஆஃபீஸ்ல இன்னைக்கு சரியான வேலை, என்னால முடியல, அலுப்பா இருக்கு, நீயே எனக்கு போட்டுட்டு வா, எனக்கும் சேர்த்து சொல்றேன்.
எனக்கு போட்டு வாங்கினா உங்களுக்கு நான் போடணுமா? அதெல்லாம் முடியாது.
உங்ககிட்ட போய் மனுஷன் பேசுவானா? சீ,
கடையில் ஒரு வடை பஜ்ஜி வாங்கிட்டு சொன்னது தப்பா? அந்த மனுஷன் பாட்டு கோவப்பட்டு பேசிட்டு போறாரு. சரி, அதுக்கு வேணாம்னா என்ன, நம்ம சாப்பிட வேண்டியதான். அடுத்து டீ வேணுமே. சரி, இந்த வடையை சாப்பிடுவோம். நைஸா இவட்டே டீ கேட்போம். ஆகாசு, ஸ்கூல் முடிஞ்சு இப்பதான் வரியா?
நான் முன்னாடியே வந்துட்டேன்.
எப்ப வந்தா? நான் பார்க்கவே இல்லையே, இங்கே தான் உட்காந்துருந்தேன்.
அப்பாவும் நீ சண்டை போட்டுருந்தீல, அப்பயே வந்துட்டேன்.
ஓஹோ அப்படியா, சரி இந்தா வடை பஜ்ஜி சாப்பிட்றியா?
எனக்கு வேண்டாம்,
ஏண்டா உனக்கு தான் ரொம்ப பிடிக்கும்ல, இந்தா சாப்பிடு. அம்மா ஒன்னும் சாப்பிடவே இல்லை. இந்தா உனக்கு எனக்கும் தான். உங்க அப்பா வேணாட்டாரு, நீ முத சாப்பிடு.
நீயே எல்லாத்தையும் சாப்பிடு. நீ தானே சொல்லிட்டு இருந்த நான் சாப்பிட்டு தான் எல்லாரும் சாப்பிடணுன்ட்டு. எனக்கு வேண்டாம்.
அது உங்க அப்பாட்ட சொன்னேன்டா, உங்ககிட்ட போய் சொல்லுவேன் அப்படி. இந்தாடா தங்கம் சாப்பிடு நீ.
ஒன்றும் வேண்டாமா. முன்னெல்லாம் வடை பஜ்ஜிலாம் வீட்டில் நீயே போட்டு கொடுப்ப. முன்னெல்லாம் ஸ்கூலை விட்டு நான் எப்போ வருவேன்னு காத்துட்டு இருப்ப. ஆனா இப்ப நான் வந்தது கூட தெரியல. ஏமா அப்பாட்ட சண்டை போட்டுட்டு இருக்க? ஏன் இப்படி இருக்க? ஏன் மாறிட்ட இப்படி? முன்னாடிலாம் வடை பஜ்ஜி நீயே வீட்டில் போட்டு கொடுப்ப, இப்ப ஏன் கடையில வாங்கிட்ட சொல்ற?
எல்லா நேரமும் அம்மாக்கு ஒரே மாதிரி இருக்குமா உடம்பு? சில நேரம் உடம்பு நல்லா இருக்கும், சில நேரம் உடம்பு கை கால் வலிக்கும். அது மாதிரி தானே நீ ஏன் சொல்லுவீல ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அலுப்பா இருக்குமான்னு, அப்படிதானே அம்மாக்கும்.
நல்லா நடிக்கிறமா நீ. ஆனா அப்பா கூட எல்லாம் சண்டை போட மாட்ட. அப்பா எது சொன்னாலும் சரி சரிம்ப. ஆனா இப்ப அப்பாவே எய்த்து பேசுற நீ.
ஆமா போடா, இத்தனை நாள் தான் உங்க அப்பா பேச்சுக்கு சரி சரி போயிட்டு இருக்கிறது. நம்மளும் பேச கத்துக்கணும்ல நாலு வார்த்தை.
நாலு வார்த்தை நல்லா பேசுறேமா. சரி நான் உள்ளார போறேன், நீ என்னமோ பண்ணு.
ஏய் வடை பஜ்ஜி சாப்பிட்றா, கூட இல்லைனாலும் நல்லா டேஸ்டா இருக்கு.
இன்னும் வேண்டாம், நீயே சாப்பிடு, நான் போறேன் உள்ளார.
வேண்டாம்னா போங்க, அப்பனும் வேணான்ட்டாரு, உனக்கு வேண்டாமா? அப்புறம் என்ன, நானே எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிறேன். ஆ நல்லா இருக்கே வடை போண்டாவும்.
சரி, எல்லாத்தையும் நம்மளே சாப்பிட வேண்டியதான்.
என்ன நல்லா சாப்பிட்டியா?
நீ தான் வேணாங்கிற, அம்மா கொடுத்தேல.
எனக்கு நைட்டு மேகி செஞ்சு கொடுமா.
அது மேகியா? அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் உடம்புக்கு கெடுதி, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிட்றியம்மா வடை போண்டா என்ன பலகாரம் அது மட்டும் உனக்கு
இது ரொம்ப நல்லதுடா. கடையில உளுந்தம் பருப்பு இருக்கு, பஜ்ஜியில கடலை மாவு இருக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனா நான் சாப்பிட்றத சொன்னா செஞ்சு தர முடியாது, அது சாப்பிடக்கூடாதுங்கிற. சரிம்மா, இப்போ நைட்டுக்கு என்னதான் செய்ய போற?
நைட்டுக்கு ஹோட்டல்ல தான் ஆர்டர் போடணும்.
ஏன் வீட்டில் நீ என்ன பண்ற? சாப்பாடு எதுவும் செய்யாம இப்படி சோபாலே இப்படி படுத்துக்கலாம்னு நினைக்கிறியா? உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, இல்ல அது காய்ச்சலா?
என்னைய பார்த்தா என்ன உடம்பு சரியாத மாதிரி தெரியுது? இவ்வளோ டிப் டாப்பா ஃப்ராக் போட்டு உட்காந்துருக்கேன், இப்படி பேசுற?
நீ ஏதோ லூஸ் ஆயிட்ட, அதனால தான் இப்படி பேசிட்டு இருக்க. நீ பண்ற செயலும் அப்படிதான் இருக்கு. செய்யறது எல்லாமே எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்படி செய்யறேன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
அம்மா எப்பவுமே புடவை கட்டிட்டே இருக்கும்னு நினைக்கிறியா நீ? எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கக்கூடாதா அந்த வீட்டுல? டிவி பார்க்க கூடாதா? எதுவும் செய்யக்கூடாதா? எனக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடக்கூடாதா? ஏன் உங்களுக்கு பிடிக்கும் தானே வடை போண்டா வாங்கிட்டு சொன்னேன். பொழுதுனைக்கு கட்டாங்கட்டியும் அடுப்படியிலேயே வேலை செஞ்சுட்டே இருக்குன்னு நினைக்கிறேன் நீ உங்க அப்பனும்.
அப்படிலாம் இல்லையே.
அப்புறம் நீ சொல்றதை பார்த்தா அப்படிதான் தெரியுது. இன்னைக்கு ஒரு நாள் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான், என் நாளைக்கெல்லாம் செய்ய மாட்டேன் நானு.
இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கும் போது நாளைக்கு மட்டும் கிச்சன்ல வந்து அப்படியே சூப்பரா செஞ்சு கொடுத்துருவியாக்கும்.
அதான் வாயால சொல்லிட்டீல, அப்புறம் என்ன கேட்கற? போ.
அதான் தெளிவா எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இனிமே எந்த வேலையும் எங்களுக்காக செய்ய மாட்டேன்ட்டு.
உங்களுக்காக வருஷமெல்லாம் சமைச்சு என் உடம்பே போச்சு. கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறேன், அது தப்பு இல்லையே?
அதான் உன் வாயாலே உண்மை வந்துருச்சே. சரி நல்லா ரெஸ்ட் எடு. நாங்களும் எங்களுக்கு பிடிச்சத கடையில வாங்கி நல்லா சாப்பிட்டுக்கிறோம். அப்புறம் என்ன, காசு தான் வேறையும் ஆகும். அது உனக்கு சந்தோஷம் தானே?
ஆமால, யோசிக்கலையே நம்ம. பரவாயில்ல, ஆயிட்டு போகுது, இது என்ன இருக்கு.
சரி உனக்கு சந்தோஷம் தான். அப்புறம் என்ன, அப்பாட்ட சொல்லிட்டு நாங்கள் பிடிச்சதை நான் வாங்கி ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம்.
அப்ப எனக்கு அம்மாவை மறந்துட்ட?
உனக்கு தான் இந்த வடை போண்டாவே போதுமே. நைட்டு வேற நீ சாப்பிட்றியாக்கும்?
ஏய், இது எப்படா பார்த்தோம்? நைட்டு நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதே எனக்கு ஆர்டர் போட்டுருங்க.
ஆ சரி, என்ன பிடிக்குன்னு சொல்லு, ஹோட்டலில் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுலாம்.
எனக்கு பூரி பொங்கல் வேணும், அப்படியே ஒரு நெய் ரோஸ்ட்டு.
ஏமா ஏமா இப்படி இருக்க? முன்னெல்லாம் காசு விரையாகுதுன்னு ரொம்ப கவலைப்படுவீல, பணத்தை சிக்கனமா செலவு பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவியே, ஏமா இப்ப மட்டும் இப்படி மாறிட்ட?
ஏன்டா இப்படி பேசுற? நீ தானே சொன்ன ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கலாம், உனக்கு என்ன பிடிக்குன்னு சொன்ன. இப்போ நான் எப்படி பேசுற?
நான் கரெக்டா தாம்மா இருக்கேன், நீ தாம்மா இப்படி மாறிட்ட. என்னமோ பண்ணுமா போ.
என்ன இவன் பாட்டுக்கு வந்தா சாப்பாடு வேணும்னா சரி ஹோட்டல்ல வாங்கிக்கலாம்னா, இப்போ ஹோட்டல்ல சாப்பிடலான்றதுக்கு இப்படி பேசிட்டு போறான். அப்பனுக்கும் அவனுக்கும் இதே தான் வேலை போல இருக்கு. கொஞ்ச நாளைக்கு என்ன இப்படி நிம்மதியா ஃப்ரீயா விட மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா செலவு பண்ணிக்குவாங்க, ஆனா நமக்குன்னு வேணுங்கிற போது அவ்வளவுதான். அப்ப எப்படி இருக்கோ அதே மாதிரி தானே புள்ளையும் இருக்கும். அந்த மனுஷன் என்கிட்ட கோவத்தோட உள்ளார போய் படுத்ததுதான். இன்னும் எந்திரிச்சு என்னன்னு கூட கேட்கல. இப்படி இருந்தா என்ன ஆகுறது? சரி, நம்மளும் நம்ம பிடிச்ச மாதிரி இருக்க வேண்டியதான். சொன்னா இந்த வீட்டில் உள்ள மக்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன ஜெயா, இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு போனீங்க, அதுங்காட்டி வந்துட்டீங்க. சம்மந்தி நல்லா இருக்காரா? பாத்தியா வர சம்மந்தியம்மா நல்லா இருக்காங்களா? ஆஸ்பத்திரியில யார் யார் இருக்கா? என்ன சொன்னாங்க? அவர் உடல்நிலை எப்படி இருக்கா இப்ப? இவ்வளவு கேள்வி கேட்கிறேன், ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்க.
என்ன சொல்றது? எங்க போனாலும் என் பொண்ணுக்கு மரியாதை கிடையாது. எல்லா இடத்துலயும் இப்படி இருந்தா அவளும் என்னதான் பண்ணுவா?
ஏன் ஜெயா, என்னாச்சு? ஆஸ்பத்திரியில எதுவும் சண்டையா?
ஆமாயா, சண்டை தான். என் பொண்ணு மூத்த மருமோ தானே, அந்த வீட்ல இருந்து யாராவது என் பொண்ணை மதிக்கிறாங்களா இல்ல மதிச்சுதான் பேசுறாங்களா? ஒண்ணும் இல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சதை வாய்க்கு போக்க வழியா பேசிட்டு போறாங்க. இவ்வளவு கஷ்டமா இருக்கும். இவ்வளவும் கேட்டுட்டு என் பொண்ணு அமைதியா வர எதுவும் பேசாம.
ஏமா புஷ்பா, என்னாச்சுமா?
ஒண்ணும் இல்லப்பா, யாருக்குமே என்ன பிடிக்கல, அவ்வளவுதான்ப்பா. ஏன் யாருக்குமே என்ன, கட்டின புருஷனா இருக்கட்டும் பெத்த பிள்ளையா இருக்கட்டும், யாருமே என் பொண்ணை உதாசீனப்படுத்தி தான் பேசுறாங்க. இம்புட்டு ஏன் அந்த ஓப்படியார் சுதா அவளும் அப்படிதான் நடந்துக்கிறா.
இந்த பாப்பா நல்லா பேசுமே, என்கிட்ட அப்பா அப்பான்னு நல்லா உரிமையா பேசுமே.
ஆமா, உன்கிட்ட உரிமையா பேசும். நிறுத்தியா முத? ஆ வாங்க மாப்ள.
நான் வரேன்.
இது உங்க காப்பி தண்ணி குடிக்கிறீங்களா? எது போட்டு விட்டுமா மாப்ள?
இல்ல வேண்டாம், கடையிலே குடிச்சிட்டேன். ஏன் மாப்பிள்ள இப்படி பேசுறீங்க? வாங்க வந்து உட்காருங்க. அப்பா பார்த்துட்டு வந்தீங்களா? நல்லா இருக்காரா அவரு? ஆஸ்பத்திரில இருந்து தான் வரேன், உங்களை பார்த்துட்டு தான் வந்தேன்.
என்ன சொன்னாங்க?
உங்க பொண்ணு வந்துச்சு, இப்படிலாம் பேசுச்சு அப்படின்னாங்க.
என்னத்த பேசினா என் பொண்ணு? ஏன் மாப்ள உங்க அம்மா பேசுனாங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து கோமா பேசுறீங்களே, என்னத்த பேசினா என் பொண்ணு?
கோமா பேசலையத்த, பொறுமையா தானே பேசுறேன். கோமா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் உட்காந்து பேச சொல்லு.
அவர் வீடு, அவர் தான் உட்காரணும், நம்ம போய் சொல்ல முடியுமா?
மாப்பிள்ளையே உட்காந்துட்டாரு. என்ன மாப்பிள்ள, இது காப்பி குடிக்கிறீங்களா? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? கரெக்டா தான் இருக்கேன். உங்க பொண்ணு பண்ற விதம் தான் சரியில்லை, எனக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை. அதுவும் இல்லாம நீங்க ஊர்ல இருந்து வந்து ஒண்ணுக்கு ரெண்டா அவகிட்ட சொல்லிட்டு போயிறீங்களா? நீங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவ ஒரு மாதிரி ஆயிடுதா. நீங்க இல்லாத வரைக்கும் அவ ஒழுங்கா தான் இருக்கா.
ஏன் மாப்பிள்ள இப்படி பேசுறீங்க? ஏன் இப்படி பேசுறீங்க? நாங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவ இப்படி மாறானா? என் பொண்ணுக்கு நான் கெட்டது சொல்லி கொடுப்பேனா சொல்லுங்க?
அப்புறம் ஏன் ஆஸ்பத்திரியில அது மாதிரி நடந்துக்கணும்?
என்ன நடந்துக்கணும் மாப்பிள்ள? என்ன நடந்துக்கணுங்கிறீங்க? என்ன பேசணும்?
ஏன்டி இப்படி கோவப்படுற? கொஞ்சம் பொறுமையா பேசு.
பொறுமையா பேசி பேசி என்ன ஆக போகுது? பொறுமையா பேசுனதெல்லாம் போதும். பொறுமையா பேசி என்னத்தை சாதிச்சோம்? ஒண்ணும் இல்ல.
இல்லடி, மாப்பிள்ளை கிட்டையாவது.
என்னங்க மாப்பிள்ள கிட்ட பொண்ணு எதுவும் பேசாம கூணு குறுகி நிக்கிறாளே, அப்பவே தெரிய வேணாம் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறான்ட்டு. நீங்களும் உங்க பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றது இல்லைன்னா எப்படிங்க ஆவறது? அவராவது அவங்க பொண்டாட்டிக்கு பேசாம இருக்கலாம். பெத்த அப்பா நீங்க இப்படி கேட்கலாமா?
என்ன கேட்டேன்? ஏன் இவ்வளவு கோவமா இருக்க? என்னாச்சுன்னு தானே கேட்டேன்.
உங்களுக்கு என்ன தெரியும் ஹாஸ்பிட்டல் நடந்தது? எனக்கு என் பொண்ணுக்கு தான் தெரியும்.
அதான் ஒண்ணும் இல்ல, எல்லாரும் சொல்லிட்டாங்க புஷ்பா தான் கோவமா பேசினான்ட்டு. பொறுமையா பேசுடி மாப்பிள்ளை கிட்ட.
நீ முத நவுரியா?
வேணாண்டி, சொல்றதை கேளு.
முத நவுருன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் உன் இஷ்டம் போ.
மத்தவங்க சொல்றதை கேட்டு நீங்க பேசுறீங்களே, என் பொண்ணு இது பண்ணிட்டா அதை பண்ணிட்டான்னு. ஏன் மாப்பிள்ள உங்களுக்கு தெரியாதா? எப்பவுமே உங்க பொண்டாட்டி இப்படி கலரா நடந்துக்கிறாரே, என்ன விஷயம் ஏது விஷயம்னு நீங்களும் கண்டுக்க மாட்டீங்களா?
ஏன் அவளை பத்தி எனக்கு தெரியாதா? அவ தான் எப்பவுமே டெரர் பீஸ் ஆச்சே, எப்பவுமே வல்லு வல்லுன்னு விழுந்துட்டு இருக்கதும் அம்மா அப்பா பத்தி குறை சொல்றதும் இதேதானே வேலை அவளுக்கு.
அவ என்ன பண்ணா? ஏன் என் பொண்ணு புஷ்பா பத்தி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரியாதா ஹாஸ்பிட்டல்ல யார் யார் எப்படி பேசுனாங்கன்ட்டு? பத்தாத குறைக்கி உங்க தங்கச்சி வேற கூட. உங்க தங்கச்சி சிரிச்சுக்கிட்டே என்னென்னலாமா பேசிட்டு இருந்தா? அவளை அண்ணின்னு மதிச்சு பேசினாளா? இல்ல, அவளுக்கு வாய்க்கு வந்தானே அவளை பேசினா. அதே மாதிரிதான் அதே மாதிரி உங்க அம்மாவும் அப்புறம் உங்க தம்பி பொண்டாட்டி சுதா எல்லாரும் வேண்டாத மாதிரி அவள் நடத்தினா அவளும் என்னதான் பண்ணுவா? அவ மனசுலயும் எல்லார் மேலேயும் பாசம் இறக்கம் எல்லாமே இருக்கு மாப்பிள்ள. நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. நீங்க தப்பா புரிஞ்சு அவளை வேண்டாம் விதமா நடத்துறீங்க. அதனாலதான் உங்களுக்கு அவ கோவக்காரியா தெரியுதா. நீங்க உங்க பொண்டாட்டி மேல பாசமா இருந்தா தானே மத்தவங்களும் பாசமா நல்லா பேசுவாங்க. நீங்களே அவளுக்கு வேண்டாம் விவாதமா இருந்தா அவ என்ன பண்ணுவா? அம்மா விடுமா, என்ன சொன்னாலும் அவளுக்கு தெரியாது. இரு நான் அவட்ட பேசிக்கிறேன், நீ அமைதியா இரு. இப்ப கூட பாருங்க, என் பொண்ணு ஏமா பேசுற வேண்டாம் விடுந்தான் அமைதியா போறா. ஆனா மத்தவங்களும் அப்படி கிடையாது மாப்பிள்ள. நீங்களும் அதே மாதிரிதான் இருக்கீங்க.
இல்ல, நீங்க தான் மாறணும். அவ நல்லாவே மாறணும். அவ எப்பதான் மாறுவாளோ தெரியல. ஆஸ்பத்திரியில எங்க அம்மா கிட்ட செயின் எப்பத்த தருவீங்க, நான் தான் ஒரே பையனை பெற்றிருக்கேன், எனக்கு தான் நீங்க கொடுக்கணும் அப்படின்லாம் பேசியிருக்காளே, இல்ல நியாயமா சொல்லுங்க?
ஏன் அவ செயினை மாமியார் கேட்கறதுக்கு அவ உரிமை இல்லையா? அதை கூட கேட்க கூடாதா?
கேட்கக்கூடாதுன்னு இல்லை, யார் யார் எப்படி இருக்காங்க, கஷ்டத்துல இருக்காங்க, அதை நினைச்சுதானே பார்த்து பேசணும். ஆ, அவ அப்படி நடந்துக்கிறாளா? இல்ல இல்ல, அவளோட நல்லது மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கா. மத்தவங்க மனசுல எவ்வளவு கஷ்டம் இருக்கும் நஷ்டம் இருக்கும்னு நினைச்சு பேசுறாளா அவ? அவ முத கரெக்டா இருந்துச்சுன்னா மத்தவங்க எல்லாம் கரெக்டாயிருவாங்க. அவ சரியில்லை, அதனாலதான் மத்தவங்க எல்லாத்தையும் நீங்க குறை சொல்றீங்க. ஆயிரமே இருந்தாலும் பெத்த பொண்ணை யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் நீங்களும் இருக்கீங்க.
ஏன் மாப்பிள? ஆமா மாப்பிள, ஆயிரமே இருந்தாலும் பெத்த பொண்ணை யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க தான். எனக்கு ஒரே பொண்ணு இவ தானே, நானும் எவ்வளோ சந்தோஷமா இவ்வளோ வளர்த்துருப்பேன். ஆனா இங்க இவ நீங்களும் சரியா நடத்த மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரிதான் உங்க பையன் பரத்தும், அவனும் அவங்க அம்மாங்கிற மதிப்பு மரியாதை கூட இல்லாம இருக்கான். அதே மாதிரிதான் உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் எல்லாரும் அதே மாதிரி நடந்துக்கிட்டா வேண்டாம் வேற ஒதுக்கி வச்சா அவன் என்ன பண்ணுவான் மாப்பிள? ஆ சொல்லுங்க. அதுவும் இல்லாம ஆஸ்பத்திரியில என் பொண்ணை அடிச்சிங்களாமே, ஏன் அவளை அடிக்க காரணம் என்ன மாப்பிள சொல்லுங்க. எதுவாக இருந்தாலும் புருஷன் முன்னாடி பிரச்சனையா இருந்தாலும் வீட்டில் வந்து தனியா பேசிக்கணும், தனியா வச்சுக்கணும். நீங்க அதை விட்டுட்டு ஆஸ்பத்திரியில எதுக்கு என் பொண்ணு மேல கையை வைக்கிறீங்க? என் பொண்ணை பத்தி சொல்றீங்களே, நீங்க கரெக்டா இருக்கீங்களா?
அவ பண்ணது தப்பு, அதனால தான் நான் அடிச்சேன்.
மைண்ட் செட்ல அப்படியே மாறிடுச்சு மாப்பிள. எது வந்தாலும் புஷ்பா பண்ணதா தப்பு தப்புன்னு, அதனால தான் அப்படியே பேசிட்டு இருக்கீங்க.
ஆனது ஆகி போச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்து என்னதான் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு என் பொண்டாட்டி புஷ்பா கரெக்டா இருக்கணும், மாமனார் வேணும், மாமியார் வேணும், தங்கச்சி வேணும், ஓப்பனார் வேணும், எல்லாமே வேணும்னு நினைக்கணும். அவ அதை நினைக்காம அப்பா அம்மா தான் வேணும் அப்படின்னு முக்கியங்கிறா. அதை என்ன சொல்றது? அதே மாதிரிதான் நான் நினைப்பேன், எங்க அம்மா அப்பா முக்கியம், என் தங்கச்சி முக்கியம்ட்டு. சொல்லுங்க, இது நியாயம் தானே? அப்பா முடியாம நேரத்துல நான் தானே நான் இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கணும். அதை கூட செய்ய விட மாட்டேங்கிறாளே, பணம் கூட கட்ட விட மாட்டேங்கிறா. அப்ப எதுக்கு நான் உழைக்கணும் சொல்லுங்க? எங்க அப்பா ஆரம்பத்துல இருந்து கஷ்டப்பட்டு எங்க அவ்வளவு வளர்த்துருக்காங்க, படிக்க வச்சிருக்காங்க. என்ன ஒண்ணு காதல் பண்ணேன், அதை விட்டுட்டு இவளை கட்டி வச்சிட்டாங்க. பதினெட்டு பத்தொன்பது வருஷம் ஓடிருச்சு. இப்ப இது மாதிரி பேசுறது நியாயம் இல்லதான். அப்பாவுக்கு முடியாத நேரத்துல நான் செலவு பண்றதை இவ ஏன் கேட்கலாங்கிற ஆஸ்பத்திரியில. அதுவும் எங்க அம்மா முன்னாடியே கேட்கும் போது அவங்க மனசு எப்படி இருக்கும்? பையன் ஆஸ்பத்திரியில செலவு பணம் கட்டுறேங்கிறான், இவ வேணாங்கிறா அப்படிங்கறது நினப்புல இவ இருக்கும்போது இவ உங்களுக்கு நான் செலவு பண்ணா ஓகே ஓகேன்னு சொல்றாளே, அது என்னது?
இப்ப என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? இவ பணத்தை கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டா, நீங்களும் ஆஸ்பத்திரி செலவு கட்டாம இருந்திருக்கீங்க, கொடுத்துட்டு தானே வந்திருப்பீங்க. இவ பேச்சை கேட்டீங்களா?
எல்லா விஷயத்துலயும் உங்க பொண்ணு பேச்சு கேட்டேன்னா அவ்வளவுதான். எனக்கு என்ன விருப்பமோ அதை தான் நானும் பண்ணுவேன்.
நீங்க பண்றதை பண்ணிட்டு தானே இருக்கீங்க, பொண்ணு சொல்றதை சொல்லிட்டு தான் இருக்கா, மத்தபடி எதுவும் நடக்கிறது இல்லையே.
நடக்கிறது இல்லையா? அதான் உங்களுக்கும் மாமாக்கும் சேர்த்து எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேனே, அதை ஏன் நான் சரிங்கிறப்ப எங்க அப்பா அம்மாக்கு ஏன் பண்ணக்கூடாதுங்கிறா? அப்பா அம்மா இப்பதான் என்கிட்ட நல்லா பேசுறாங்க, முன்னாடியே சண்டையில பேசாம இருந்தாங்க. எனக்கும் ஆசை இருக்காதான் எங்க அப்பா அம்மாக்கு எல்லாம் செய்யணும்ட்டு, அதை ஏன் தடுக்கிறா? அதை கேளுங்க உங்க பொண்ணுகிட்ட. மற்றபடி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி ஓகே பாத்துக்கலாம்னு விட்டுலாம். ஆனா இதுதான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. பரத்தும் அதே தான் சொல்றான், ஏன்ப்பா அம்மா இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்ட்டு. அடுத்து ஒண்ணு, நீங்க இங்க வந்துட்டு போனா ஏதாவது உங்க பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துறீங்க.
என்னத்த சொல்லி கொடுக்குறேன் நானு? நல்லதானே சொல்லி கொடுக்குறேன்.
நீங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவன் முழுசா புஷ்பாவா மாறிடுறா.
என்ன மாப்பிள்ள இப்போ வரைக்கும் என் பொண்ணை சொல்லிட்டு இருந்தீங்க, அடுத்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா?
இல்லத்த, அதே தான் சொல்றேன்.
என்ன வேணா சொல்லுங்க மாப்பிள்ள, பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன்.
நீங்களும் மாமாவும் உங்க பொண்ணுக்கு ஆதரவா இங்கே இருங்க. நான் எதுவுமே சொல்லல. உங்களுக்கு பையனும் செலவு பண்ண மாட்டேங்கிறாரு. சரி விடுங்க, ஆசைப்படி மாப்பிள்ளை வீட்டுக்கும் நீங்க போறது இல்ல. சரி பொண்ணு வீட்டுக்கு தான் வந்திருக்கீங்க, நானும் விட்டுட்டேன். நான் எங்க வீட்டுக்கு சேர்றத அவ ஏன் தடுக்கிறா, அதுதான் எனக்கு கேள்வி.
நீ என்னம்மா சொல்ற? மே அவங்க அப்பா அம்மாக்கு நீ அவர் எது செலவு பண்ணாலும் நீ எதுவும் கேட்கக்கூடாது, என்ன சரியா? அதுக்காக தான் அப்பா அம்மா எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். நீ என்ன சொல்ற? இல்லம்மா நான் கேட்பேன்.
பாத்தீங்களா, இன்னும் உங்க பொண்ணு மாறவே இல்லை.
அவங்க அப்பாவுக்கு தானே செலவு பண்றாரு, அப்புறம் ஏன் நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க? வேண்டாம் விட்டுருவேன். இந்த விஷயத்தை தலையில போட்டு நினைச்சுக்கோ, உனக்கு தான் கஷ்டமாயிரும். விட்டுரு. அவர் எவ்வளவு வேணா செஞ்சுட்டு போறாரு, பார்த்துட்டு போறாரு. உனக்கு என்ன வந்துச்சு? உனக்குங்கிறத எல்லாத்தையும் வாங்கி தராரா இல்லையா? செய்யறாருல, அப்புறம் எதுக்கு?
பாருமா, மாப்பிள்ளை இவ்வளவு தூரம் எடுத்து சொல்றாரு, மற்றபடி எந்த விஷயமும் இல்ல. இந்த ஒரு விஷயம் தான் அவளுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குங்கிறாரு. இதை மட்டும் மாத்திக்கோவேமா.
என்னம்மா சொல்ற? யோசிச்சு சொல்லு.
நீ யோசிச்சு பேசுன்னு சொன்னாலும் அவன் மாற போறது கிடையாது.
நான் தான் என் பொண்ணு கூட பேசிட்டு இருக்கேல, நீங்க அமைதியா இருங்க. சொல்லு பாப்பா, நீ என்ன சொல்ற? ஆயிரம் இருந்தாலும் அவர் புருஷன், அவரு அவரு அவங்க அம்மா வீட்டுக்கு செஞ்சுதான் ஆவாரு, அப்பாவுக்கும் செய்வாரு, தங்கச்சிக்கும் செய்வாரு.
நான் வேணா செஞ்சுட்டு போறாருமா, நீ எதுவும் கேட்காத. ஆ? சொல்லுமா.
சரிப்பா, நான் எதுவுமே கேட்கல.
அவன் வாய் வார்த்தையில சொன்னா எதுவும் சரி வராது. டாக்குமெண்ட்ல எழுதி நான் எங்க அப்பா அம்மாக்கு எது பண்ணாலும் நீ எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சைன் பண்ணி கொடுத்தாதான் சரி வரும்.
பாரு மாப்பிள்ளை இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு, நீ என்ன சொல்ற?
அதே மாதிரி இன்னொன்னு, இது வரைக்கும் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்ததில்ல.
என்ன மாப்பிள்ள? சரி,
இப்போதான் எங்க அப்பாவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு. அடுத்து என்ன மாப்பிள்ள, எங்க அப்பா அம்மாவும் இப்போ தனியா இருக்காங்க. எங்க அப்பாவுக்கு இப்போ ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு. எங்க அம்மாலையும் கவனிக்க முடியாது. அதனால எங்க அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆனோடனே இங்கே கூட்டிட்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்றீங்க? இல்ல நீங்க கூட்டிட்டு வரக்கூடாது.
அப்ப நீ இங்க இருக்காத, உங்க அம்மா கூட கிளம்பிரு. முன்னாடி உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னாங்களே, அதோடய சேர்த்து உங்க துணிமணியை தூக்கிட்டு உங்க அம்மா கூட நீ வீட்டுக்கு கிளம்பு.
நான் ஏன் கிளம்பணும்? இதான் என் வீடு. அம்மா வீட்டுக்குலாம் போக முடியாது. அப்பவே சொல்லிட்டேன் நான் இங்கே தான் இருப்பேன்ட்டு எங்க அம்மாட்ட. திருப்பி எங்க அம்மா வீட்டுக்கு போக சொன்னா நான்லாம் போக முடியாது.
அதே மாதிரி எங்க அப்பா அம்மாவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நேரா இங்கே தான் வருவாங்க. அது யாராலையும் மாற்ற முடியாது. இந்த விஷயத்துக்கு நீ உடன்பட்டினா இங்க இருக்கலாம், இல்லைன்னா உங்க அப்பா அம்மா கூட நீ கிளம்பலாம். நான் வரேன்.
மாப்பிள்ள இருங்க.
என்னது?
என்னன்னா எங்க அப்பா அம்மாக்கு செலவு பண்ணணும் நீங்க சரின்னு ஒத்துக்கிட்டாச்சு. என்னமோ வீட்டுக்கு கூட்டிட்டு வரேங்கிறீங்க. உங்க அப்பா அம்மா இங்க வந்தாங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் எங்க போறது?
நீங்க இங்கே இருங்க, உங்களையா போவேணான்னு சொன்னது. பாட்டுக்கு ஒரு ரூம்ல இருங்க, என் அப்பா அம்மா பாட்டுக்கு ஒரு ரூம்ல இருக்கட்டும்.
அது ஒத்து வராது மாப்பிள்ள.
அதெல்லாம் ஒத்து வரும், உங்க கையில தான் எல்லாம் இருக்கு. உங்க பொண்ணுகிட்ட எடுத்து சொல்லுங்க. நான் வரேன், எனக்கு கடையில நிறைய வேலை இருக்கு.
என்னம்மா உன் புருஷன் இப்படி பேசிட்டு போனாரு? அதான் எனக்கு தெரியல. உன் மாமனார் மாமியார் இங்க வந்துட்டாங்கன்னா விடுமா, இதே பேசிட்டு என் டென்ஷன் ஏற்படுத்திட்டு இருக்க.
ஏ ஜெயா, சம்மந்தியும் சம்மந்தியமா இங்க வந்துட்டாங்கன்னா எனக்கு பிடிச்சதை சாப்பிட முடியாதடி.
இப்போ உனக்கு என்னயா?
அவருக்கு பிடிச்ச கஞ்சி தானே எனக்கு கொடுப்ப.
எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை, இந்த ஆளுக்கு ஒரு பிரச்சனை. சமா போய் வாய முடிட்டு.
இனிமே மீன் குழம்பு, சிக்கன் பிரியாணி எதுவும் சாப்பிட முடியாதா?
என்னடி உன் புருஷன் பாட்டி இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, என்ன அவர் சொல்லதான் நடக்குமோ? அப்படிலாம் இருக்காதுமா. மாமியாராவது இங்க வரதாவது. இந்த மனுஷன் அவர் மனசுல உள்ளதை சொல்லிட்டு போறாரு, மத்தபடி அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்படி வேணா இருக்கலாம். பாரு, என் மாமனாரும் மாமியாரும் இங்க வர முடியாது, நான் வர விட மாட்டேன். அவங்களாம் இங்க வர மாட்டாங்க. உன் வீட்டுக்காரர் அப்படி சொல்லிட்டு போறாரு. ம் அதேதாம்மா, பாத்துக்கலாம் விடு.